அவன் பார்க்க எப்படி இருக்கான், அவன் எவ்வளவு அன்பா பேசுறான், அவன் சும்மா வாழைப்பழம் போல பேசுறான், இதெல்லாம் காரணமாக வச்சு வரக்கூடிய காதல் உண்மையாவே காதல் தானா இல்லனா லஸ்ட்? சில பேருக்கு காதலுக்கும் காமத்துக்கும் கொஞ்சம் வேறுபாடு தெரியாமல் இருக்கலாம். அதுதான் இந்த வீடியோவில ஃபுல்லா பார்க்க போறோம். ஒரே ஒரு எதிர்பார்ப்போட உங்களை தொடணும்னு இருந்தாங்கன்னா அதுக்கு பேரு தான் காமம். ஒருத்தவங்க மேல நமக்கு வந்து ஒரு ரொம்ப அக்கறையா உங்களை பாத்துக்கிறது, அன்பா நடத்துறது, அதுதான் வந்து காதல். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சும்மா தாங்க தாங்குன்னு தாங்குவாங்க பாத்தீங்களா, அதுவும் காதல் தான். அதாவது காமம்னா உங்களை வந்து ஒரு பிசிக்கல் டச்சுக்காகவே உங்ககிட்ட பழகிட்டே இருப்பாங்க. வேற எந்த ஒரு அன்பும் அரவணைப்பும் இருக்காது. நீங்க வேணா உங்களை அவங்க தொட வரும்போது ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம எதா இருந்தாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்க தொடர்ந்து உங்ககிட்ட பேசுறாங்களான்னு பாருங்க. உங்க கூட பிசிக்கல் டச் இல்லாமல் பேசுறது உங்க கூட தொடர்ந்து பேசுறாங்களான்னு பாருங்க. அன்பு எல்லாம் எனக்கு காட்ட தெரியாது, எனக்கு இதுதான் அப்படின்னாங்கன்னா அப்ப அவங்க உங்ககிட்ட எதுக்காக பழகுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படி அவங்களால இருக்க முடியல, உங்களை விட்டு விலகுகிறார்கள் என்றால் அவர்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க உங்க மேல அன்பு காட்டுறாங்கன்னா அவங்க உங்களை பத்தி அதிகமா யோசிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுடைய நடத்தைகளை கவனித்துக் கொண்டு இருப்பார்கள். அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இன்பம், துன்பம், கஷ்டம், கவலைன்னு ஏதோ ஒண்ணு வந்தாலும் கூட நீங்களும் அதுல பாதியா இருப்பீங்க. நீங்க வருத்தத்துல இருக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம், அவங்க வெறும் காமத்துக்காக தான் உங்ககிட்ட பழகுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தவங்க சுயநலமா இருந்தாங்கன்னா அவங்க எதற்காக பழகுறாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது உங்களை பத்தி யோசிக்காம அவங்களுடைய சந்தோஷத்தை பத்தி மட்டும் யோசிக்கிறாங்க என்றால், அதான நம்ம வருத்தப்படும் போது அவங்க நம்ம ஏன் வருத்தம் படுறோம்னு கேட்கவாது செய்யணும். அதை கேட்காம அவங்களுடைய சந்தோஷம் அதை மட்டும் அவங்க யோசிச்சாங்கன்னா அப்போ அதுவும் காதல் கிடையாதுதான். ஒருத்தவங்க உங்க கூட பழகுறாங்கன்னா, அவங்களுடைய நேரத்தை உங்களுக்காக செலவு செய்யறாங்கன்னா, ரொம்ப அதிகமா நேரத்தை செலவு செய்யறாங்கன்னா அப்போ உங்ககிட்ட ஒரு அன்புக்காக தான் பழகுறாங்கன்னு அர்த்தம். நிறைய நிறைய தவறான கற்பழிப்பு போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது. எல்லாம் முதலில் காதல் என்கிற பேர்ல தான் ஆரம்பித்ததாக இருக்கும். அதனால நம்ம ஆரம்பத்திலேயே இது காதல் தானா இல்ல வேற ஏதாவதா அப்படின்னு நீங்க கொஞ்சம் கவனிக்கும் போது உங்களை நீங்களே பாதுகாப்பதற்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கருவியா உங்க சிந்தனை இருக்கும். உங்க எதிர்காலம், அதாவது நமது எதிர்காலம் அப்படிங்கிற எதிர்காலத்தை பத்தி பேசுறவங்க, உங்களுக்கு என்ன கனவுகள் இருக்கு, அதை எப்படி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு பேசுறவங்க, இவங்க தான் உண்மையான காதலர்களா இருக்க முடியும். உங்களை கழட்டி விட்டுட்டு போறாங்க, உங்க எதிர்காலத்தை பத்தி பேசுவாங்களா? நாம தான் கழட்டி விட்டு போக போறோமே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பேசணும்னு அதிகமா பேச மாட்டாங்க. அப்படியும் உங்களுக்கு ஒருத்தவங்க எப்படி பழகுறாங்கன்னு தெரியலனா அவங்க கூட நீங்க நெருக்கமா இருக்கும்போது அவங்களுடைய ஒவ்வொரு தொடுதலும் சொல்லிடும். அவங்க உண்மையாவே உங்க அன்புக்காக தான் காதலிக்கிறாங்களா இல்ல காமத்துக்காக காதலிக்கிற மாதிரி நடிக்கிறாங்களான்னு தெரிஞ்சிடும். சரி, ஒருத்தங்க என்னை கட்டி பிடிச்சாலே அது காதல் இல்ல காமம் தானா அப்படின்னு சொல்ல முடியாது. காதல் கொஞ்சம் காமத்திலும் முடியும். ஆனால் அந்த காமத்திலும் அன்பு இருக்கணும். நீங்க தொடர்ந்து அன்பா பேசிட்டு இருக்கும்போது ஒரு தொடுதல் ஏற்படும். அந்த தொடுதல் வந்து கண்டிப்பா காமத்துல முடியும். ஆனால் நீங்க ஒரு மனதளவில அன்போடு தொடுதல் ஏற்படுவதற்கும் வேறுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். காதலில காமம் இருக்கலாம், ஆனால் காமத்துல காதல் இருக்காது. இருந்தாலும் அது ஆபத்து தான். இப்போ உங்களுக்காக ஓடுகிற ரயிலை நிப்பாட்டுறது, விமானத்திலிருந்து குதிக்கிறது, கடல்ல குதிச்சு முத்து எடுக்கிறது, இதெல்லாம் இப்போ செய்யறவங்க வந்து காதலிக்கிறார்கள், அதனால செய்யறாங்க அப்படின்னு நீங்க எளிதில நம்பிடாதீங்க. வழுக்கி விழுந்துடாதீங்க. ஒரு நீண்ட காலமாக உங்களுடன் இருக்கும் உறவுகள் தான் உண்மையான உறவுகள். நீண்ட காலமாகனா ஒரே சந்தோஷமான நிலையில நீங்க இருந்தீங்கன்னா, அப்படி உங்களோட இருக்காங்கன்னா அந்த உறவுகளை நான் சொல்ல வரல. உங்களுக்கு கஷ்ட காலங்கள் வரும், வந்து இருக்கும். அந்த கஷ்ட காலங்கள் வந்த போதிலும் நீங்க தான் எனக்கு, நீங்க தான் என் வாழ்க்கைக்கு கடைசி வர வேண்டும், நீ தான் என் வாழ்க்கை. அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, நான் சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு உங்களோட வாழ எந்த ஒரு கஷ்டத்தையும் ஏத்துக்க தயாரா இருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்க நிறைய படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு பெரிய முதலாளி இருப்பார். அவருக்கு வந்து உண்மையான மனைவி இருப்பாங்க. ஒரு பொய்யான இன்னொரு மனைவியும் இருப்பாங்க. அந்த பொய்யான மனைவி வந்து யாருக்கும் தெரியாம இருப்பாங்க. அவர் வந்து அந்த பொய்யான மனைவி மேலதான் அதிகமா அன்பா இருப்பாரு. ஆனா யாருக்கும் அவங்க இருக்கிறது தெரியவே தெரியாது. ரொம்பவே ஒரு நல்ல மனிதர் போல இந்த உலகத்துக்கு கண்டிப்பா தெரிவார். இப்போ உங்களை ஒருத்தவங்க காதலிக்கும் போது அவங்க ஆரம்ப காலத்துல உங்களை மற்றவர்களிடமிருந்து மறைச்சு இருக்கலாம். வீட்டுக்கு தெரிஞ்சா பிரச்சனை வருமா, சண்டை வருமா அப்படின்னு. ஆனா காலம் நெருங்கும் போது அவங்க கண்டிப்பா சில நண்பர்களிடமாவது இவங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவனை தான் நான் திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க தெரிஞ்ச உறவுகளுக்குள்ளாகவது சொல்லி இருந்திருக்கணும். உங்களை சுத்தமா யாருக்கும் தெரியாமல் மறைக்கிறாங்கன்னா அப்போ அவங்க வாழ்க்கையோட பாதியிலேயே உங்களை மறைக்க போறாங்கன்னு அர்த்தம். எதுக்காக உங்களை மறைச்சியே வச்சிருக்காங்க அப்படின்னா உங்களை ஈஸியா வேணான்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? அதுதான் முதல் காரணமே. அவங்களுக்கு முன்னதாகவே தெரியும் உங்களை வேணாம்னு சொல்றதுக்காக தான் உங்களை மறைச்சியே வச்சிருக்காங்க. காமத்துக்காக மட்டும் உங்களை யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆகவே நாம சொல்ல வர்றது என்னன்னா, யார் கூடயும் பழகிறதுக்கு முன்னால யாரும் உங்களை அன்பாக நேசிக்கிறதுக்கு அம்மாவோ அப்பாவோ கிடையாது. கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன, இவங்களுடைய முக்கியமான ஆசை என்ன அப்படின்னு அதற்கு பிறகு அன்பா இருந்தா பாருங்க. கண்டிப்பா நல்ல மனிதர்களும் நல்ல அன்பானவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவங்களோட உங்க வாழ்க்கை பயணம் தொடரணும்.
நீங்க ஒரு நாள் மருத்துவமனையில் இருக்கும்போது உங்கள் அருகில் உங்களை உண்மையா நேசிச்ச இதயம் உறைந்து போய் என்ன செய்வது என்பது அறியாது கண்ணீர் விட்டு நிற்கும் அந்த மாதிரி இதயமும் கண்டிப்பாக இருக்கிறது. அந்த வைரத்தை கொண்டு வாழ்க்கையை சிறப்பாக சந்தோஷமாக துன்பம் வந்தாலும் அதையும் எளிதாக கடந்து உங்களுடன் கட்டிலில் சந்தோஷமாக இருக்க உங்களை தேடுபவரை விட உங்கள் கடைசி காலத்தில் நீங்கள் கட்டிலில் இருக்கும் போது உங்கள் அருகிலே இருப்பவரை தேடுங்கள். வாழ்வோமே வளமாக. உங்களால எனக்கு ஒரு ஆதரவு கிடைக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நீங்க யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்துல.